வணக்கம் அன்பர்களே, இப்போது நாம் வெஜிடபிள்ஸ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் 2, சின்ன வெங்காயம் ஒரு 4-5 எடுத்து கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் 4-5 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். பூண்டு இஞ்சி விழுது கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்குவோம். அதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், போட்டாச்சு. இப்போது இதோட ஒரு 4 லவங்கம் எடுத்து போட்டுக்குவோம். 2 பட்டை, பிரியாணி இலை 2-3 நல்லா போட்டு கிளறி விடணும். பச்சை மிளகாயும் தக்காளியும் கொட்டிப்போம். நல்லா வதக்கி விடுங்க, நல்லா கிளறணும். இதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் கொட்டிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போது அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ அரிசி போட்டிருக்கேன்.
இதோட நீங்கள் வெஜிடபிள்ஸ் இருந்தால் கேரட்டு, பீட்ரூட்டு, என்ன உருளைக்கிழங்கு இதை ஏதாவது கலந்துக்கோங்க. ஆனால் நான் இப்போ எதுவும் காயெல்லாம் கலக்கலை. இதோடு வந்து நான் மீல் மேக்கரு சுடு தண்ணியில் வச்சுருக்கேன். இது கொஞ்சமாக வேக விட்டுட்டு எடுத்துடணும். இப்போது புதினா தழை சிறிது, கொத்தமல்லி தழை சிறிது எடுத்து வச்சுக்கோங்க. இதை கழுவி கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த தக்காளி விழுதோடு சேர்த்த போகிறேன். இப்போது நல்லா கிளறி விடுங்க. இந்த பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் போகணும். இப்போது தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை இதில் கொட்ட போகிறோம். இப்போது மீன் மேக்கரையும் இதுலேயே கலந்துக்கிறோம். நல்லா சாப்பாடை அந்த தக்காளி எசன்ஸ்லேயே நல்லா கலந்துடுங்க. நல்லா கலக்கி விட்டுடுங்க. இப்போது இந்த அரிசியை இந்த எசன்சி, தக்காளி எசன்சி இந்த மீன் மேக்கர்லேயே கலந்தாச்சு. இப்போது இதுக்கு தேவையான தண்ணீர் விட போகிறோம். இப்போது நான் இதை 1/2 கிலோ எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த நான் இப்போ 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்கள் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் தண்ணி அளந்து ஊற்றிடுங்க. இப்போது இதில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இதை நல்லா கலக்கி விடணும். அப்போ தான் உப்பு எல்லா இடத்துலையும் பரவும் அந்த எசன்சிலாம். இப்போது நாம் ஒரு ஸ்பூன் தான் போட்டோம். இப்போ இந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உப்பு போடணும். பாருங்க, ஏற்கனவே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போது ரெடி ஆகிடுச்சு உப்பு. இதோட நீங்கள் கறி மசாலோ சிக்கன் மசாலாவோ கொஞ்சம் போட்டுக்கலாம் வேணும்னா. நான் போடலை. கொஞ்சம் மட்டன் பிரியாணி மாதிரி வரணுன்னா லைட்டாக கொஞ்சம் மட்டன் கறி மசால் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன், அந்த வாசத்துக்காக.
உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுட்ரு போட்டுக்கலாம். எனக்கு மஞ்சள் கலராகவே இருக்கட்டும், அதனால் நான் கேசரி பவுட்ரு கலக்கலை. இப்போ இதை க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருவோம். 3 விசில் வந்ததும் இதை இறக்கி வச்சிடலாம். இப்போது இதை க்ளோஸ் பண்ணி மூடிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இதோட நீங்கள் நெய் இல்லைன்னா டால்ட்டா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கிளறிடுங்க. இப்போது சுவையான தக்காளி வெஜிடபிள்ஸ் ரெடி. நான் வெஜிடபிள் போடாதனால இது தக்காளி சாதம்னு சொல்லிடுறேன். மீல் மேக்கர் மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போது சுவையான தக்காளி சாதம் வெஜிடபிள்ஸ் ரெடி.
இப்போது சுவையான தக்காளி சாதம் வெஜிடபிள்ஸ் ரெடி. மீல் மேக்கர்லாம் போட்டிருக்கு பாருங்கள். சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பை பை நண்பர்களே.